அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலைச்சல்களை, உன் வேதனைகளை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறவர், எண்ணி இருக்கிற தேவன். உன் கண்ணீரை அவர் துருத்தியில் கணக்கில் வகித்திருக்கிறவர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் கண்ணீரை அவருடைய துருத்தியில் கணக்கில் வைத்திருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலதல போஷப நகுந்தலகதன மாக்கப தினீம நகதலபோ ரியாலது ரீம நகந்தலகதன மாக்கப தினீமினிகலதலபா ரீக்கப ரகதொரிஹான் துரி மனகதலபோ துரிஹனி தினியா துணி மனகதலபோ நிமாக்கபோ ரகுலு தூரி ஹந்தலஹா தீமானது ரியான் துரி மனகதலபோ கப லகுதூரி ஹாலதலபோ தியானது நிமினிகந்தரகாதுரி மிக்கப ரகதலபோ தீமானது ரபோ ரப சகலகது ரியான் துரி மனகதலபோ ரியாக்கபோ நகதுரி ஹாலதலபோ தீமினிகான் துரி மனகதலபோ கப லகுதுரி ஹாலதலபோ ரீமினி தீரி மிக்கபோ ரகுலு துரி ஹாந்தனமோ தியாலதுரி மாக்கப ரகுதுரி ஹாலதலபோ ரீமனகாலதலபோ கதரி ஹந்துரி மனகதலபோ ரீமானதர போஷப லகுதுரி ஹாலதுரி மக்கப ரகுந்தலகதன மாக்கதி நீமனகதலபோ. பயப்படாதே, நான் உன் வலது பக்கத்தில் இருப்பதனால் நீ ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. ரீமானகதுரி ஹாந்து ரீம நகதலபோ ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ. உன் வேதனைகளை, உன் அலைச்சல்களை நான் எண்ணி இருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். நீ மானகதுரி ஹாந்து ரீம நகதலபோ. உன் கண்ணீரை நான் என்னுடைய துருத்தியில், என்னுடைய கணக்கில் நான் வைத்திருக்கிறேன். நீம நகாலதல ஹந்து ரீம நகாதலபோ. ஏற்ற காலத்தில் நீ நன்மையை கண்டடைவாய். ரீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு தூரிஹந்தனமா. உன் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலனை உண்டாக்குவேன். நீம நகாலதரி ஹந்து நீ மனகதலபோ. உன் லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் அடைவாய். திகாந்து நீ மனகதலபோ கபலகதலபோ. நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாகும். ரீமனகாதுரி ஹந்துரி மனகதலபோ. ஒருபோதும் சோர்ந்து போகாதே. ரீமினி காலதல ஹந்துரி மனகதலபோ ரிஹாந்துரி மனகதலபோ கபலகதுரி மனகதலபோ. உன் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எனக்கு எப்பொழுதும் செலுத்தி கொண்டே இருப்பாயாக. ரீமனகாலதல ஹந்துனி மனகதலபோ. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே, வரப்போகிற நிலையான ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தையே நீ நாடி தேடுவாயாக. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் அலைச்சல்களை, வேதனைகளை அவர் எண்ணி இருக்கிறவர், அறிந்திருக்கிறவர். உன் கண்ணீரை அவர் துருத்தியில் கணக்கில் வைத்திருக்கிற தேவன். ஏற்ற காலத்தில் நீ நன்மையை கண்டடைவாய். அவர் உன் வலது பக்கத்தில் இருப்பதினால் நீ ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, ஒருபோதும் பயப்படாதிருப்பாயாக. உன் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் நீ பலனடைவாய். உன் லட்சைக்கு பதிலாக நீ சந்தோஷம் அடைவாய். நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாக்குகிற தேவன்.
இந்த தேவனை துதிக்கிற ஸ்தோத்திர பலியை, உன் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் நீ தேவனுக்கு செலுத்திக் கொண்டே இருப்பாயாக. ஒருபோது சோர்ந்து போகாதிருப்பாயாக. நிலையான நகரம் உனக்கு இங்கே இல்லையே, வரப்போகிற நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே நீ வாஞ்சையாயிருப்பாயாக. இதோ அவரோடு கூட உன்னை சேர்த்து கொள்ளும்படியாய் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான ராஜ்யத்துக்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க உதவி செஞ்சீங்களே, கிருபை பாராட்டினீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய அலைச்சல்களை வேதனைகளை அறிந்திருக்கிறவரே, எண்ணி இருக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் கணக்கில் வைத்திருக்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை சேர்த்து கொள்ளும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா கபோ ரபுலு தூரி ஹந்தலகாது நியாத்துரி மனகதலபோ ரீஹந்தலகாது நமோகப லகுது ரீபலகதலபோ ஷப நகுந்தலகதலபோ திமானகதலபோ ஷப லகுந்தலகதன மக்கப தினி மனகதலபோ ஷிஹாந்தலகதலபோ நீ மனகதலபோ ஷப லகுந்தனகதனியாத்துரி மனகதலபா ரிஹாலதலபோ ஷப லகுதரிஹாது ரீமனகதலபோ தீகந்தலகதன மாக்கபா தூமா நகதுரி ஹாலதலபோ ரிஹாலதுரி மாக்கபோ ரபுலு தூரி ஆக்கதர ஹந்துரி மனாதலபோ ரீமாக்கபோ ரபுலு தூரி ஹாந்த நீகனதனமா தீகபோ ரகா லாதுரி ஷிகாலதுரி ஹாந்தனமோ தீமன பாலகதல போக்கப ரகுந்துரி ஹாலத நிமாக்கப ரகுந்தலகதன மாக்கதி நீமனகதலபோ நிஹாலதலபோ ஷயாது நீமனகதலபோ ரிஹாக்கதுரி பரகதலபோ கபரகதலபோ தீமனகாலத நிஹந்து நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய அலைச்சல்களை வேதனைகளை எண்ணி இருக்கிறவரே, அறிந்திருக்கிறவரே, ரீமானகதுரி ஹாலதுரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை உம்முடைய துருத்திகள் கணக்கில் வைத்திருக்கிறவரே, ரீமாக்கபோ ரபலகதலபோ ஏற்ற சமயத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்கிறவரே, ரீமானகதுரி ஹாந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகுந்துலிஹானதன மாக்கதி நீம நகதலபோ உம்முடைய பிள்ளைகளுடைய வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலனை உண்டாக்குகிறவரே, ரீமாக்கபோ ரபலுதுரி ஹாந்தனமோ லட்சைக்கு பதிலாக சந்தோஷம் அடைய செய்கிறவரே, ரீமா நகது ரிஹாலதுரி மனகதலபோ உம்முடைய பிள்ளைகளை நித்திய மகிழ்ச்சியினால் நிரப்புகிறவரே, ரீம நகாலத ரஹந்து நீமனகதலபோ துரிஹாந்து நீமனகதலபோ.
ரியாத்துரி மனகதலபோ ரீமனகதலபோ ஷபலகதலபோ தியாந்துரி மனகதலபோ. ஒருவராயும் சோர்ந்து போகாதபடிக்கு, பயந்து போகாதபடிக்கு ரீமா நகதலபோ துரிஹந்தனகதலபோ தங்கள் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் உமக்கு செலுத்திக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. தீக நகால தன ஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீக மனகதலபோ ரீமனகாலதுரி ஹந்து நீமனகதலபோ. நிலையான நகரம் இங்கே இல்லையே தகப்பனே. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையாய் ஆர்வமாய் ரீபா ரகதுரிஹாந்தரபோ உம்முடைய ராஜ்யத்தையே நாடி தேடுகிற பிள்ளைகளாய் ரீம நகாலதலி ஹந்து நீம நகாலதலி ஹதரபோ சபலகதரபோ உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீம நகலதல ஹந்து நீ மனகதலபோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்து நீ மனகதலபோ ரீமினிகாலதல ஹந்து நீ மனகதலபோ ரீகம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற சோர்ந்து போக பண்ணுகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீபா லகதலபோ போராட்டங்களை வேதனைகளை கொடுக்கிற எல்லா சூழ்நிலைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது முறியடிக்கப்படுவதாக. ரீமா கபனகத நிகந்து நீமனகதலபோ ரீமா கபோ ரபலகத ரிஹந்து ரீமனகதலபோ. ஒருவராயினும் அப்பா முறுமுறுக்காத படிக்கு, உமக்கு விரோதமாய் முறுமுறுக்காத படிக்கு எப்பொழுதும் உமக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் ரீமா நகதலபோ ரிஹான் துணி மனகதலபோ பிசாசின் தந்திரங்களை முறியடித்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால ஆபத்துகள் தீமைகள் அப்பா எல்லாவற்றுக்கும் விலக்கி ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தகப்பனே தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராகப்பா. எல்லா பாதிக்கப்பட்ட அப்பா கடைசி கால தீமைகளினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா தகப்பனே. அவர்களுக்கு நன்மை அவர்கள் கண் மறுபடியும் கண்டுகொள்ள அப்பா கிருபையின் நாட்களை கண்டுகொள்ள என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. அப்பா இதோ தகப்பனே கடைசி நொடிகளில் வந்திருக்கிறோமே அப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களும் ராஜா இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் வருகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற வண்ணமாய் இருக்கிறதே தகப்பனே. உம்முடைய வருகை விசுவாசிக்கிறவர்களாய் உம்மை புறக்கணியாத படிக்கு நிர்விசாரமாய் இராத படிக்கு தகப்பனே ஹல்லேலூயா உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்களாய் பாதாளத்துக்கு அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்கள் தகப்பனே நித்திய ஜீவனுக்கு நேராக திரும்புகிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. எப்பா நிலையான நகரம் இங்கு இல்லையே தகப்பனே. நிலையான நகரமாகிய பரலோக ராஜ்யத்தை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீரே. அந்த ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே தகப்பனே. எப்பொழுது ராஜா தங்கள் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி உமக்கு செலுத்திக் கொண்டே இருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.